ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல திரு அவதார படலத்துல 11வது பாடல் பார்க்க போறோம். என்றனர் சாதகம் ஈசற்கு ஏனையர் தம் தமக்கும் தகும் முறையில் தாம் தெரிந்து ஒன்றிய தமனியத்து எழுதி ஓதினார் வன்திரள் சுரர்குரு வாழ்த்து எடுப்பவே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். என்றனர் சாதகம் ஈசற்கு என்று இவ்வாறாக ஜாதகத்தை இறைவனாகிய ராமனுக்கு கணித்து, ஏனையர் தம் தமக்கும் தகும் முறையில் மற்ற மூவருமான பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன் ஆகியவர்கள் அவர்களுக்கும் அவர்களுக்கு ஏற்ற வழியில் கணித்து, தாம் தெரிந்து வசிஷ்ட முனிவர் அவர் அதை அறிந்து ஒன்றிய தமனியத்து எழுதி ஓதினார். பொன் தகடில் எழுதி படித்தார். வன்திரள் சுரர்குரு வாழ்த்து எடுப்பவே. வலிமை பொருந்தியவனும் திறமை தேவர்களில் திறமை கொண்டவனுமான குருவாகிய வியாழன் வாழ்த்து சொல்லவே. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். என்றனர் சாதகம் ஈசருக்கு அப்படிங்கிறது ஜாதகம் அப்படிங்கிறது தமிழ் படுத்தி சாதகம் அப்படின்னு வந்திருக்கு. ஈசன் அப்படிங்கிறது இந்த இடத்துல இறைவனாகிய ராமன், இறைவனை குறிக்கும், இந்த இடத்துல ராமனை குறிக்குது. பொதுவாகவே நம்ம ஈசன் அப்படிங்கிறது சிவனைத்தான் நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த இப்ப மகேசன், மகேஸ்வரன், மக்கள் தீர்ப்பே மகேசனின் தீர்ப்பு அப்படின்னு சொல்ற மாதிரி. ஆனா இறைவன்கிறது நம்ம எப்படி பாக்குறோமோ அந்த கண்ணோட்டத்துலதான் இருக்கு. அதனால மக்களின் தீர்ப்பு மகேசனின் தீர்ப்புன்னு சொன்னாலும் சரி, மக்களின் தீர்ப்பு மாதவனின் தீர்ப்புன்னு சொன்னாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான். நம்ம வந்து சொல்ல தாண்டி, சொல்லுக்கான பொருளை தாண்டி பொருளை உணர்த்தும் உணர்வுக்குள்ளதான் கடவுள் நிற்கிறாரே ஒழிய அவரை என்ன மொழியில வாழ்த்துறோம், என்ன பொருள்ல வாழ்த்துறோங்கிறதெல்லாம் அவருக்கு முக்கியம் இல்லை. அதனால நான் வந்து கல்லிலும் கண்ணப்ப நாயனார் இறைவனை கண்டார், ஔவையார் யானையில பிள்ளையார பார்த்தாங்க, ரமணர் இது திருவண்ணாமலையில தியானிச்சு பார்த்தாரு, அதே மாதிரி விவேகானந்தர் காளி தெய்வத்தின் வடிவுல பார்த்தாங்க. அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இது, ராமலிங்க அடிகளார் ஜோதி வடிவுல பார்த்தாரு. அதனால நம்ம எப்படி பாக்குறோமோ அந்த அதற்கேற்ப கடவுள் காட்சி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அதன் அடிப்படையில இங்க ஈசன் அப்படிங்கிறது இந்த இடத்த ராமனை குறிக்குது. போன பாட்டுல நம்ம நேரம் காலம் பார்த்து ராமர் பிறந்த நேரம் காலம் திதி இதெல்லாம் பார்த்தோம்ல, அதனை தொடர்ந்து இங்க ஜாதகம் கணிக்கப்படுகிறது அப்படிங்கிறது தான் இந்த பாடலுடைய கருத்து. இதுல இது தாம் தெரிந்து ஒன்றிய தமனியத்து எழுதி ஓதினார் அப்படின்னா, தமன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது பொன் அப்படிங்கிறது செப்பு எவ்வளவு கலக்குறாங்க, வெள்ளி எவ்வளவு கலக்குறாங்க, அந்த அளவுக்கு ஏற்ப என்ன உலோகம் கலக்குறாங்கிறதுக்கு ஏற்ப நான்கு விதமாக தங்கத்தை அது அந்த தங்கத்தோட பிரிவு நான்கு விதமாக இருக்கு. அதுல ஒன்றுதான் இந்த தமனியம்னாலும் தங்கம்னு தான் அர்த்தம். இது நம்ம கம்பராமாயணத்துல 132வது பாடல் பார்க்கும்போதே நான் சொல்லியிருக்கேன். அந்த பாட்டை திருப்பி படிக்கிறேன் கேளுங்க. மின்னென விளக்கென வெயிர் பிழம்பென துண்ணிய தமனிய தொழில் தழைத்த அக்கண்ணினல் நகர் நிழல் கதுவலால் அரோ பொன்னுலகு ஆயத அப்புலவர் வானமே அப்படிங்கிற பாட்டுல அயோத்தி நகரத்தை வர்ணிக்கக்கூடிய பாடல் அது. அதுல எப்படி பொன் தகடால் ஆக செய்யப்பட்ட மாளிகைகள், மாட கோபுரங்கள், அதனால அதுல சூரிய கிரணங்கள் பட்டு பிரதிபலிக்கிறதுனாலதான் பொன்னுலகம்னே நம்ம தேவலோகத்தை சொல்றோம் அப்படின்னு கம்பர் வர்ணிச்சிருப்பாரு. அதுல வந்து எப்படி இது துண்ணிய தமனிய தொழில் அப்படின்னு வருது இல்ல, அதாவது ரொம்ப நேர்த்தியாக பொன் தகடுகளால் இது அமைக்கப்பெற்ற அப்படின்னு. அந்த மாதிரி இங்கேயும் தமனிய என்னன்னா, அந்த காலத்துல ராஜ வம்சத்துல தோன்றியவர்கள் அவர்களுடைய ஜாதகத்தை கணிச்சு பொன் தகடுல எழுதுவாங்க, அது வழக்கம். அதனால இங்க ஒன்றிய தமனியத்து எழுதி ஓதினார் அப்படின்னா அதில் சேர்த்து பொன் தகடுல எழுதி அதை படிச்சாங்க அப்படின்னு சொல்ல வராங்க. கிரகங்கள்ல குரு அப்படிங்கறதுனால இங்க சுரர் குரு, தேவர்களுக்கு குரு அப்படின்னா அது வியாழனைத்தான் குறிக்குது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. என்றனர் சாதகம் ஈசருக்கு ஏனையர் தம் தமக்கும் தகும் முறையில் தாம் தெரிந்து ஒன்றிய தமனியத்து எழுதி ஓதினார் வன்திரள் சுரர் குரு வாழ்த்து எடுப்பவே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.